ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 596வது ஸ்லோகம். सम्पद्यते தவ பதாவணி பத்மராகைஹ பிரஸ்தான மாங்கலிக ஹோம ஹுதாசனஸ்ரீஹ க்ஷீராஹுதிஹ பவதி யத்ர விகல்ப கங்கா ரங்கேஸ்வரஸ்ய ருச்சிரா நக ரஸ்மிதாரா सम्पद्यते தவ பதாவணி பத்மராகைः பிரஸ்தானமாங்கலிக ஹோம ஹுதாசனஸ்ரீஹ க்ஷீராஹுதிः பவதி யத்ர விகல்பகங்கா ரங்கேஸ்வரஸ்ய ருச்சிரா நகரஸ்மி துவாரா நகரஸ்மி தாரா. இப்படி இருக்க அர்த்தம். பிரஸ்தான மங்கலிக ஹோமம் என்பது யாத்திரைகளுக்கு முன் செய்யப்படுவது. இது இன்ஃபர்மேஷன். ஸ்ரீரங்கநாதன் இதை செய்கிறான். இது வந்து உங்களுக்கு மேட்டர் ஆஃப் ஃபேக்ட். ஸ்லோகத்தில் இந்த வார்த்தை இல்லை. பிரஸ்தான மாங்கலிக ஹோமம் என்பது யாத்திரைகளுக்கு முன் செய்வது. ஸ்ரீரங்கநாதன் தன்னுடைய விஜய யாத்திரைகளுக்கு முன் செய்கிறான் அப்படின்னு கூட சேர்த்துக்கலாம். பதாவணி பாதுகையே தவ உமது பத்மராகைகி மாணிக்க கற்களின் சிவந்த ஒளிக்கற்றை பிரஸ்தான மாங்கலிக ஹோம அம்மாதிரியான பிரஸ்தான மாங்கலிக ஹோமத்தின் ஹுதாசன ஸ்ரீஹி அக்னி செல்வத்தோடு சம்பத்தியத்தை ஒத்திருக்கிறது. அது பெருமான் செய்கின்ற அந்த பிரஸ்தாவன மாங்கலிக ஹோமத்தின் இருக்கிற அக்னி இருக்கே, அது மாதிரி இந்த மாணிக்க கற்களின் சிவந்த ஒளி இருக்கிறது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது ஆயிடுத்து ஒத்திருக்கிறது. இது ஒரு கம்பேரிசன். ரங்கேஸ்வரஸ்ய நக, ரங்கேஸ்வரனின் நகங்களின் நகம் என்ன பண்ணிது, எத்திர விகல்ப கங்கா இங்கிருந்து கங்கை புறப்பட்டதோ அந்த நகங்கள். ரங்கேஸ்வரஸ்ய நக ரங்கேஸ்வரனின் நகங்களின், அது எத்திர எங்கிருந்து கங்கை புறப்பட்டதோ ருச்சிர ரஸ்மிதாரா இடையே தோன்றும் வெண்மை ஒளி கிரணங்கள். இப்படி சேப்பு ஒளிக்கற்றைகள் இருக்குது, நடுவில் வெள்ளை நிற ஒளிக்கதிர்களும் நமக்கு கண்ணில் படுறது. ருச்சிரரஸ்மிதாரா இடையே தோன்றும் வெண்மை ஒளிக்கிரணங்கள் க்ஷீராகுதி பவதி பால் கொண்டு செய்யப்படும் ஆகுதி ஆகிறது. புரிஞ்சுருந்தவங்களுக்கு? அதாவது பிரஸ்தாவன என்ன இருக்குது, பிரஸ்தான மாங்கலிக ஹோமம் அப்படிங்கிறத பெருமான் செய்கிறான். அந்த ஹோமத்தினுடைய அக்னி செல்வம், அக்னி அதாவது ஹுதாசன ஸ்ரீஹின்னு இருக்குது. அசனா சாப்பிட்றது, டைஜஸ்ட் பண்ணுறது. ஹுதாசனா எதெல்லாம் ஆகுதியாக நாம் இடுறோமோ அதையெல்லாம் ஜீரணிக்கின்ற அந்த அக்னி, அதில் ஸ்ரீஹின்னு அதை ஒரு செல்வமாக சொல்கிறோம். அதனால் ஹுதாசன ஸ்ரீஹின்னு எழுதியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த நகங்கள்லேருந்து ஒரு ஒளிக்கற்றைகள் வரும். இந்த சிவன் அந்த அக்னி வந்து மாணிக்க கற்களிலிருந்து வரும் சிவப்பு ஒளியை ஒத்திருக்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் இடையே தோன்றும் வெள்ளை நிற ஒளிக்கற்றைகள், அது எங்கேருந்து வருது? நகத்திலேருந்து வருது. எந்த நகத்திலேருந்து கங்கை புறப்பட்டதோ அந்த நகத்திலேருந்து வருதுன்னு நம்ம சேர்த்துட்டு அர்த்தம் பண்ணிட்டு அது எப்படி இருக்குன்னா, நாம் யஜ்யகுண்டத்தில் ஆகுதியாக இடும் பால் போன்று இருக்கிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக புரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ ஸ்லோகத்தை நூறு பார்த்துடலாம். சம்பத்யதே தவ பதாவணி பத்மராகை பிரஸ்தானமாங்கலிகஹோமஹுதாசன ஸ்ரீஹ க்ஷீராஹுதிः பவதி யத்ர விகல்பகங்கா ரங்கேஸ்வரஸ்ய ருச்சிரா நக ரஸ்மிதாரா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.